திண்டுக்கல்லில் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியில் பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் திலகபாமா வெங்காயப்பேட்டையில் சக பெண் ஊழியருடன் வெங்காயம் தரம் பிரித்து பணி செய்து தீவிர வாக்கு சேகரிப்பு. தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் சுயேட்சை வேட்பாளர்களும் தீவிர வாக்குகள் சேகரித்து வந்து கொண்டுள்ளனர். ஒவ்வொருவரும் தங்கள் சின்னத்திற்கு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்திட வேண்டும் என்பதற்காக தனக்கு என தனி பாணியை அமைத்து வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். இது திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் திலகபாமா நேற்று முதல் கட்ட பிரச்சாரமானது துவங்கப்பட்டது. முதல் கட்ட பிரச்சாரத்திலே பொதுமக்களை கவரும் விதமாக சாலையோர கடைகளில் வடை பணியாரங்களை சுட்டு அங்கு உள்ள வாக்காளர்களை ஈர்க்கும் விதமாக வாக்குகளை சேகரித்தார். இன்று இரண்டாம் கட்ட பிரச்சாரமானது துவங்கப்பட்ட நிலையில் திண்டுக்கல் வெங்காய சந்தையில் உள்ள தொழிலாளர்கள், சுமை தூக்குபவர்கள், கடையின் உரிமையாளர்கள், டீக்கடை வைத்துள்ளவர்கள், பணிபுரியும் சக பெண்களிடம் தீவிர வாக்குகளை சேகரித்த பொழுது திடீரென அங்கு வெங்காயம் தரம் பிரித்து கொண்ட பெண்களுடன் அமர்ந்து வெங்காயத்தை தரம் பிரித்துடன் சக தொழிலாளர்களுடன் பணிபுரிந்து தான் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணி சின்னமான மாம்பழ சின்னத்திற்கு தீவிரமான வாக்குகளை சேகரித்தார்.
உங்களை மாதிரி உழைப்பாளி அக்கா, உங்களை மாதிரி உழைப்பாளி உங்களை ஒருவராக பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு போடுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.